அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். இது Explore with siddiq. நாம் இப்போ வால்பாறையில் சில முக்கியமான டூரிஸ்ட் பிளேஸ் தான் பார்க்க போகிறோம். இது வால்பாறையோடைய இரண்டாவது பார்ட். மொதல் பார்ட்டில் நம்ம வால்பாறைக்கு வர்ற பாதையில் உள்ள எல்லா இடத்தையும் சுற்றி பார்த்துட்டு வந்துட்டோம். இது ரெண்டாவது பார்ட்டில் இன்னும் சில முக்கியமான பகுதிகளை நம்ம பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இப்போ நாம் கருமலை எஸ்டேட்டுக்குள்ளே வந்துட்டோம். இங்கே இருக்கிறது ரொம்ப ஃபேமஸான ஒரு சர்ச்சும் அதுக்கு பக்கத்தில் ஒரு அருவி இருக்கும். அதுதான் நம்ம மொதல் பார்க்க போகிறோம். இதுதான் அந்த ஃபேமஸான சர்ச்சு. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான அருவி இருக்கும். இப்போ நாம் பாலாஜி கோவிலை பார்க்குறதுக்காக போய்கிட்டு இருக்கோம். போகும்போதே சரியான மழை, நல்லா மழை பெஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. இப்போ நாம் பாலாஜி கோவிலுக்கு போகிற பாதையில் தான் போய்கிட்டு இருக்கோம். இந்த பாதையே சூப்பராக இருக்குது. ரொம்ப மேகமூட்டமாக நல்லா இருந்துச்சு. இதுதான் பாலாஜி கோவிலுக்கு போகிற பாதை. நம்ம லேட்டாக வந்ததுனால உள்ளே அலோவ் பண்ணலை. அது ஒரு குறிப்பிட்ட டைம் இருக்குன்னு சொன்னாங்க. சரி, அவங்கக்கிட்டே நான் பக்கத்தில் ஏதாவது இடம் இருக்கான்னு கேட்டேன். வெள்ளமணல் டனல் பக்கத்தில் தான் இருக்குன்னு சொன்னாங்க. இப்போ அந்த டனலை நோக்கி தான் நம்ம போய்கிட்டு இருக்கோம். போகிற பாதையில் நம்ம கண்ணில் தேயிலை தோட்டத்துக்கு பக்கத்தில் ஒரு பெரிய மிருகம் ஒன்று இருந்துச்சு. அது என்னன்னு பார்த்தோம். அது வந்து ஒரு காட்டெருமை. பார்க்குறதுக்கு ரொம்ப பெருசாக இருந்துச்சு. ரொம்ப பிரம்மாண்டமான ஒரு மிருகம். இது ஒரு ஆண் காட்டெருமை. பார்க்குறதுக்கே ரொம்ப பிரம்மாண்டமாக இருந்துச்சு. ரொம்ப கோபமாக இருந்துச்சு. ஏன்னா சண்டையெல்லாம் போட்டு அது கொம்பு பகுதியிலெல்லாம் கொஞ்சம் சிதைவாக இருந்துச்சு. நம்ம வால்பாறையில் பார்க்கக்கூடிய இரண்டாவது வனவிலங்கு இது. நம்ம இதை பார்த்துட்டு அப்படியே வெள்ளமலை டனலை நோக்கி பயணத்தை ஆரம்பிப்போம். நம்ம பாலாஜி கோவிலிருந்து இப்படி ஒரு போர்டு வரும். இதிலிருந்து நீங்கள் கீழே இறங்கி போனீங்கன்னா வெள்ளமலை டனலுக்கு போகிற பாதை வந்துடும். நாம் ஒரே ஒரு காட்டெருமை தான் பார்த்தோம். ஆனால் வெள்ளமலை டனலுக்கு போகிற பகுதியில் பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டமான காட்டெருமைகள் கூட்டமே மேய்ஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. அதை அப்படியே பார்த்து வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தோம்.
பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா திடீர்னு காட்டிலிருந்து ஒரு 4 யானைகள் வந்து தண்ணி குடிக்க வந்துச்சு. அதுவும் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதையும் நாங்கள் வீடியோ எடுத்துட்டோம். வால்பாறையில் ஃபேமஸான எந்த ஒரு இடத்தையும் நம்மளால் பார்க்க முடியல. ஆனால் அதுக்கெல்லாம் சேர்த்து வால்பாறை நம்ம கண்ணுக்கு ரொம்ப அற்புதமான விருந்து படைச்சிக்கிட்டு இருக்கு. ஒரு பக்கம் காட்டெருமைகள் கூட்டம், மறுபக்கம் யானைகள் கூட்டம். இந்த இடத்துலையே கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் நின்றுட்டோம். அப்படியே கொஞ்ச நேரம் நின்று பார்த்துட்டு இப்போ வெள்ளமலை டனலுக்கு போனோம். நம்ம போகிற நேரத்தில் எல்லா இடத்துக்குமே தடை தாங்க. இந்த டனலுக்கு போகிற பாதையை அடைச்சி கிட்டத்தட்ட 6 மாதம் ஆகுதான். நம்ம போகும்போது அதை அடைச்சிருந்தாங்க, அதுக்கும் அலோடு இல்லை. சரி, அதை முடிச்சுட்டு நம்ம கூழாங்கல் ஆறுக்காவது போவோம்னு சொல்லிட்டு நம்ம பயணத்தை கிளம்பிட்டோம். ஒரே விஷயந்தான், வால்பாறையை பொறுத்த வரைக்கும் ஃபேமஸான இடம் இல்லை ஒரு நல்ல ஸ்பாட்டுன்னு எதுவுமே இல்லை. இங்கே எங்கே பார்த்தாலும் ரொம்ப ஃபேமஸாக சூப்பர் சூப்பர் ஸ்பாட்டு தான். அதனால் எந்த இடத்தையுமே எங்களால் பார்க்க முடியலை அப்படிங்கிற வருத்தமே இல்லை. இங்கே போனதில் ரொம்ப சந்தோஷம். ஏன்னா எல்லா இடமுமே வந்து சூப்பரான இடம்தான். இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது தான் கூழாங்கல் ஆறு. நம்ம போகிற நேரத்தில் நல்லா மழை பெஞ்சதுனால பயங்கரமாக வெள்ளம் போய்கிட்டு இருந்துச்சு. உள்ளே இறங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. பாலத்துலேருந்தே வீடியோ எடுத்துக்கலாம்னு சொன்னாங்க. அதனால் பாலத்துலேருந்தே நம்ம வீடியோ எடுக்கிறோம். இதுதான் அந்த ஆறு. நமக்கு முன்னாடி தெரிகிறது தான் வால்பாறை டவுனு. டவுனில் சாப்பிட்டுட்டு அப்படியே நம்ம வந்து சோலையார் டேமுக்கு கிளம்புறோம். solayardam போகிற பாதையில் ஒரு படகுத்துறை இருக்குது. அது கவர்மெண்டுடையது தான். நாங்கள் போகிற நேரத்தில் அதுக்கும் அலோவ் பண்ணலை.
நீங்கள் ரீல்ஸில் பார்க்குற மாதிரி இல்லை ஷார்ட்ஸில் யூடியூப் சேனலில் பார்க்குற மாதிரி இங்கே குறிப்பிட்ட இடம்தான் ரொம்ப ஃபேமஸான இடம் அப்படின்லாம் கிடையாது. நீங்கள் இங்கே வந்து பார்த்தாலே தெரியும் இதை எதுக்கு ஏழாவது சொர்க்கம்னு சொல்கிறாங்கன்னு. ஏன்னா இங்கே எங்கே திரும்பினாலும் சூப்பரான ஒரு பயன் தான் நமக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும். போகிற பாதை எல்லாமே நமக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு பயண அனுபவத்தை கொடுக்கும். அதுவும் நம்ம ஒரு லோ சிசி வண்டியில் ரொம்ப ஸ்லோவாக போகிறனால இன்னும் சூப்பராக இருந்துச்சு இந்த பயணம். கண்டிப்பாக நான் சொல்லுவேன், எல்லோரும் இந்த வால்பாறைக்கு ஒரு தடவையாவது நீங்கள்லாம் வந்து பார்க்கணும். ஏன்னா அவ்வளோ சூப்பரான ஒரு இடம். solayardam போகிற பாதையிலே பார்த்தீங்கன்னா அந்த டேம் அந்த தண்ணி நிறைஞ்சு சூப்பராக இருக்குது. நம்ம போகிற பாதை எல்லாமே அந்த டேமில் உள்ள தண்ணி, அதை சுற்றி இருக்கிற மலைகளில் உள்ள தேயிலைகள்னு இந்த இடமே ரொம்ப சூப்பராக இருக்குது. பார்த்துக்கிட்டே போகலாம். நாம் இப்போ டேம் பக்கத்தில் வந்துட்டோம். இதுதான் சோலையார் டேமுடைய மேற்பகுதி. மேலேருந்து பார்க்கும்போது டேமுடைய ஃபுல் வியூவையும் பார்க்கலாம். தண்ணி ஆல்மோஸ்ட்டு ஃபுல்லாகிடுச்சுன்னு நினைக்கிறேன். இன்னும் கொஞ்சம் தான் நிறைய வேண்டி இருந்துச்சு. அப்படியே நம்ம அந்த ரோட்டில் கீழே போனோம்னா டேமை வந்து கீழே இருந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ அங்கே தான் நம்ம போக போகிறோம். நாம் இப்போ டேமுக்கு கீழே வந்து பார்த்தாச்சு. இப்போ அடுத்து நம்மளுடைய பிளான் என்ன அப்படின்னா மலக்கப்பாறை போய் அங்கேருந்து அதிரப்பள்ளி போடுறதா. மணி இப்போவே 4 மணி ஆயிடுச்சு. 4 மணிக்கு மேலே செக் போஸ்ட்டில் அலோவ் பண்ண மாட்டாங்கன்னு சொன்னாங்க. எப்படி நம்ம போகிறதுக்கு இன்னும் ஒரு 20 நிமிஷம் ஆயிரும். உள்ளே அலோவ் பண்ணாங்களா இல்லையாங்கிறத நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படின்னா தான் எங்களுக்கு அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கு அது ஆர்வத்தை கொடுக்கும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.